தலைவர் கலைஞருடைய மேடை உரைகள் இலக்கியத்தினுடைய மறுமுகம். தலைவர் கலைஞருடைய சட்டமன்ற உரைகள் சட்டமன்ற மாண்புக்கு இலக்கணம். அவர் நடத்த நடத்தியிருக்கக்கூடிய விவாதங்கள் அழகான ஆழமான கருத்து மோதல்கள். தன்னுடைய வாழ்நாளில் எண்பது ஆண்டுகளை பொது வாழ்க்கைக்கு ஒப்படைச்ச மாபெரும் தலைவர் அவர். அவர் நடத்தின போராட்டங்களும் பெற்ற வெற்றிகளும் இந்திய சமூகத்தை உணர நினைக்கிற எல்லாருக்குமான படிப்பினைகளாக அமைந்திருக்கிறது. தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறேன்னு அனுபவபூர்வமா சொன்னாரு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வாழ்வையே தமிழ் சமூகத்தோட உயர்வுக்காக மேம்பாட்டுக்காக அர்ப்பணித்த காரணத்தால் தான் ஐந்து முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா, ஐம்பது ஆண்டுகள் தமிழர்களுக்கான இயக்கத்தினுடைய தலைவரா அவரால் இருக்க முடிந்திருக்கிறது. தொட்ட துறைகள் எல்லாத்திலையும் கோலோச்சின தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இலக்கியத்தை தான் இளைப்பாறும் நிழலா அவர் கருதினார். அதனாலதான் எனது செங்கோலை யார் பறித்தும் விடலாம், ஆனால் எனது எழுதுகோலை யாராலும் பறிக்க முடியாதுன்னு சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள். இலக்கியத்தின் வழி இந்தியர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைக்கும் மகத்தான பணியினை சாகித்ய அகாடமி செய்து வருகிறது. ஒருவருடைய இலக்கிய தகுதி என்பதற்கு சாகித்ய அகாடமியினுடைய அளவுகோல் எனும் அளவுக்கு புகழோடு செயல்பட்டு வருது. எழுத்தாளர்களையும் மொழிபெயர்ப்பாளர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய சாகித்ய அகாடமியுடைய பணி மகத்தானது, போற்றுதலுக்குரியது. அவர்கள் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை ஜேஎன்யூவோடு இணைந்து இங்கு கொண்டாடுவது சிறப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. இந்தியாவில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் ஜேஎன்யூவுக்கு என்று தனி குணம் உண்டு. கருத்தாழமிக்க உரையாடல்களுக்கு இடமாக உள்ள ஜேஎன்யூவில் வெளிவர்ற ஆய்வுகள் உலக அளவில் பேசப்படுது. அதனால்தான் உலக அளவிலான பல்வேறு பல்கலைக்கழகங்கள் ஜேஎன்யூவோட இணைந்து பணியாற்ற விரும்புகின்றன. அதனால்தான் முத்தமிழறிஞர் கல தலைவர் கலைஞர் அவர்கள் ஜேஎன்யூவில் தமிழுக்கு ஒரு தனி இருக்கை இருக்குன்னு விரும்பி அதை செயல்படுத்தி காட்டினார். பதினைந்து ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு அந்த இருக்கையை தனி துறையா வளர்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
அந்த வகையில தமிழ் இலக்கியவியல் என்ற தனித்துறையை உருவாக்க ஐந்து கோடியே ஐந்து ஐந்து கோடியே முப்பது லட்சம் ரூபாய் வழங்கணும். ஜேஎன்யூவோட பன்னோக்கு கலையரங்கத்துக்கு அருகே உலக பொதுமறை தந்த ஐயன் திரு ஐயன் திருவள்ளுவருடைய திரு சிலையை நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது. சாகித்ய அகாடமியும் ஜேஎன்யூவும் இணைந்து நடத்துகிற இந்த விழா மூலமா தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய இலக்கிய முகமாக அங்கீகரிக்கப்படும் நாளாக இது அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் இங்கே ஒன்று செய்தியை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்திய உலகில பரவலாக அறியப்படும் செய்திதான் என்றாலும் அதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது அவசியம் என்பதால் சொல்லுகிறேன். சாகித்ய அகாடமி விருது பெறும் படைப்பாளர்களுக்கும் வீடு வழங்கணும் என்று முடிவு செஞ்சு முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் அன்று கனவு இல்லம்னு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். இந்த திட்டத்துல பதினைந்து அறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு கனவு இல்லம் வழங்கியிருக்கு. பரிசு தொகை ஒரு லட்சம்னா மட்டும் சுமார் ஒரு கோடி சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல. அதுவும் அந்த வீட்டுக்கான பத்திர செலவு முதலானவற்றையும் தமிழ்நாடு அரசே இருக்குது. கனவு இல்லம் திட்டத்தினுடைய நீட்சியா சாகித்ய அகாடமி மொழி மொழிபெயர்ப்பாளர் விருது பெற்றவர்களும் கனவு இல்லம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு இதுவரை பத்து மொழிபெயர்ப்பாளர்களுக்கு கனவு இல்லம் வழங்கப்பட்டிருக்கு என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட திட்டம் இல்லைன்னு சொல்லத்தக்க வகையில் இதனை நாம் செயல்படுத்தி இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே நோக்கம், படைப்பாளிகளை அவங்க வாழுகிற காலத்திலே போற்றணும் என்பதுதான். எழுத்தாளரை போற்ற சமூகம்தான் உயர்ந்த சமூகமாக இருக்க முடியும். இந்த சமூக இந்த சமூகத்தோட முன்னேற்றத்திற்காக, மக்களோட உயர்வுக்காக, அவங்களுடைய சமூக விடுதலைக்காக, முற்போக்கு சிந்தனைக்காக இயங்கிய இயங்கும் எழுத்தாளர்களை தமிழ் சமூகம் உச்சிமோந்து கொண்டாட தவறுவதே இல்லை. அந்த வழியில்தான் தலைவர் கலைஞர் அவர்களும் தமிழ் இலக்கியவாதியாக இருந்து சிறப்பான படைப்புகளை கொடுத்தது மட்டுமில்லாமல் சிறப்பான படைப்பாளிகள் அனைவரையும் அங்கீகரித்தார், அரவணைச்சார். அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு. இலக்கியவாதிகளுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்ச ஏராளமான பணிகள்ல பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக கலைஞர் பொறுப்பேற்ற காலங்களில் நூற்றி எட்டு தமிழறிஞர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்கி அவருடைய மரபுரிமையாளர்களுக்கு நூலுரிமை தொகையா ஏழு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை வழங்கியது. அத்தகைய தலைவர் கலைஞருடைய அடியொற்றி நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் இந்த நான்கு ஆண்டுகள்ல முப்பத்தாறு தமிழறிஞர்களுடைய நூல்களை நாட்டுடைமையாக்கப்பட்டு நூலுரிமை தொகையா நான்கு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு.
அது மட்டுமல்ல, தன்னையே தமிழ்நாட்டுக்கு ஒப்படைத்த தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து படைப்புகளும் நூலுரிமை தொகை ஏதுமின்றி நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு கதை திரைக்கதை வசனம், பதினைந்து புதினங்கள், இருபது நாடகங்கள், பதினைந்து சிறுகதைகள், இருநூற்றி பத்து கவிதைகள்னு படைச்சவர் அவர். இலக்கியத்துறையில் மட்டுமல்ல, அரசியல்லையும் கழக உடன்பிறப்புகளுக்கு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட கடிதங்கள். கரிகாலன் என்ற பேர்ல கேள்வி கேள்வி பதில், தான் நடத்திய இதழ்களை எண்ணற்ற தலையங்கங்கள், தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று ஆறு பாகங்களாக எழுதிய நெஞ்சுக்கு நிதின்னு எழுதுனதோடு கலைஞரின் படைப்புகள் நூற்றி எழுபத்தி எட்டு நூல்களாக வெளிவந்திருக்கு. இதெல்லாம் மட்டுமே மட்டுமில்லாமல் ஏறத்தாழ ஏழு லட்சம் பக்கங்களும் அந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கிறது. இது அத்தனையும் ஒருத்தர் படித்து முடிக்கணும் என்றால் ஒரு ஆயுள் தேவைப்படும்.